கும்பகோணத்தில் கேப்டன் விஜயகாந்தின் 1ஆம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு அய்யனார் டீ கடையில் டீ காஃபி இன்று இலவசமாக வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் சென்னை சாலையில் அய்யனார் டீ கடை நடத்தி வரும் முருகனை கேட்டபோது, கேப்டன் விஜயகாந்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கட்சியே ரசிகர் மன்றமோ கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் திரைத்துறையில் கதாநாயகன் தொடங்கி கடைநிலை ஊழியர் வரை அனைவருக்கும் ஒரே சாப்பாடு முறையை அறிமுகப்படுத்தியவர் விஜயகாந்த். இது தவிர சினிமாவில் வாய்ப்பு தேடி வேலை தேடி சென்னை வரும் இளைஞர்களின் அன்ன சத்திரமாக விளங்கியது விஜயகாந்தின் அலுவலகம். அவர் மறைவிற்கு பின்னரும் அது தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அவர் இருந்தப்ப நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டு இருக்காரு. அவர் செஞ்சதுல ஒரு கடுகளவு நான் இன்னைக்கு அவருடைய 1ஆம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு இன்னைக்கு ஃபுல்லா அனைவருக்கும் டீ காஃபி இலவசமாக வழங்குகிறேன். அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து அடுத்த ஆண்டு அன்னதானம் மற்றும் இந்த பகுதியில் உள்ள ஏழை மக்களுக்கு பிரயோஜனமாக பயன்படும் வகையில் செய்ய போகிறேன் என்று தெரிவித்தார். இந்நிலையில் தகவல் அறிந்து தேசிய முற்போக்கு திராவிட கழக முன்னாள் மாநகர செயலாளர் நந்தகுமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் மதியழகன், இன்ப கோவிந்தராஜ், முன்னாள் பொருளாளர் ஐயப்பன், பரகத்தலி, கலிய பெருமாள், ஞானராஜ் ஆகியோர் நேரில் சென்று அய்யனார் டீ கடை உரிமையாளர் முருகனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.